பவானி சண்முகம், நல்லா வேலை செஞ்சீங்க. யாருமே இது மாதிரி செஞ்ச மாட்டாங்க. கோடி ரூபா கொடுத்தாலும்.
சார், நான் வெள்ளகோயில் பழனிசாமிங்க சார். வெள்ளகோயில் நகராட்சியில் பணி செய்கிறேங்க சார். ஆனால் வந்து இந்த சென்னை மாநகரத்தில் வந்து நீங்கள் முதல்ல இந்த மாதிரி ஒரு பணி செய்யணும்னு சொல்லி நான் கனவுல கூட நினைச்சது இல்லைங்க சார். ஆனால் இப்போ உங்களை எல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு ஆர்வம், ரொம்ப சந்தோஷமா இருக்குது, இன்னும் மீண்டும் செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒரு இதாக இருக்குங்க சார். அதுக்காக நான் வந்து பெருமையாக நினைக்கிறேங்க சார். நம்மளே ஒரு மனிதனாக நினைக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் இந்த தொழில் செஞ்சதுனால எங்களுக்கு ரொம்ப வெள்ளகோயில் இருந்து இது மாதிரி பேசுறதுக்கோ மற்றதுக்கோ வந்து நான் இது வரலையும் எந்த மாநிலத்திலையும் நான் பார்த்ததில்லைங்க சார். ஆனால் இது வந்து நீங்கள் இந்த பணி செய்யறதுல எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கும். நாங்கள் வந்து எல்லா இதுக்கும் உங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்றோங்க. கடமைப்பட்டிருக்கோம். ஆனால் வந்து இந்த மாதிரி ஒரு பணி வந்து எந்த மாநிலத்திலேயாவது அல்லது எந்த இதுலேயுமே செஞ்சது கிடையாது. ஆனால் இந்த மாநிலத்தில் சென்னை மாநகரத்தில் இந்த நம்ம ஒரு இதில் வந்து நீங்கள் இந்த பணி செஞ்சதுக்காக நாங்கள் ரொம்ப ரொம்ப உங்களுக்கெல்லாம் கடமைப்பட்டிருக்கோம்.